வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம்.
ஏற்றி போட்டு.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தூத்துக்குடி காமராஜர் காலேஜ் பக்கத்தில் ஒரு நண்பருடைய ரெஃபர் மூலமாக ஒருத்தருடைய வீட்டுக்கு வந்து நாற்பது வாட்ஸ் ஸ்ட்ரீட் லைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம எதுக்காக நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படிங்கன்னா, மொதல் ரீசன் வந்து நம்மளுடைய சோலார் எனர்ஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் நோக்கம். ரெண்டாவது, நம்ம வீடு வந்து நல்லா கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் கொஞ்சம் அம்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த சோலார் அவுட்டர் லைட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. மேலும் இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் பொறுத்தவரையில் முன் வாசல் பின் வாசல் இந்த ரெண்டுமே எப்படின்னா லைட்டு வந்து போடுவாங்க, இபி லைட்டு யூஸ் பண்ணுவாங்க. பட் என்ன, அந்த லைட்டு பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வந்து சார்ஜிங் கரண்ட் பில் அதிகமாக ஆகுமோ அப்படின்னு நிறைய பேர் ஒரு சாதா டியூப்லைட் இருந்தாலுமே அந்த அளவுக்கு யோசிக்கிறோம். ஸோ எதுக்கு நம்மளுக்கு சோலார் எனர்ஜி, நம்ம இப்படி ஒரு லைட் இருக்குது அப்படின்னா நம்ம எதையும் விடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே வீட்டை சுற்றி சோலார் லைட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கரண்ட் பில் கட்டணமும் கிடையாது. ஃபுல்லாக நம்முடைய சோலார் எனர்ஜி சோலார் எனர்ஜி பயன்படுத்தி அவங்க வந்து வீட்டை சுற்றி வெளிச்சமாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு முன் வாசலில் வைக்கலாம், இல்லை பின் வாசலில் வைக்கலாம். இந்த மாதிரி அவுட்டர் ஸ்ட்ரீட் லைட் வச்சுருந்தோன்னா உங்களுக்கும் நாளடைவில் வந்து நம்மளுக்கு வீடும் வெளிச்சமாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம கரண்ட் பில்லை நினச்சி அச்சப்பட வேண்டியதில்லை. ஒரு நம்மளுக்கு வந்து அந்த பாம்பு இல்லை திருடர்கள்ங்கிறது வந்து இருட்டாக இருக்குது அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.